Yogakshetra சேனலுக்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இது ஸ்ரீ நவக்கிரக வழிபாடு என்ற தொகுப்பினின் வரிசையிலே நாம் இதற்கு முந்தைய பதிவில் பார்த்தது செவ்வாய் கிரகத்தை பற்றி பார்த்தோம். இன்றைய பதிவு புதன் கிரகத்தை பற்றிய பதிவு. புதன் கிரகம்ங்கிறது சூரிய மண்டலத்தின் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம். ரொம்ப மென்மையான ஒரு கிரகம். புதனின் நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறம். புதனுக்கு அதிபதியும் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதிதேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு. அப்போது புதன் கிரகத்தின் நல்ல ஒரு கதிர்வீச்சு நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா மகாவிஷ்ணுவை வேண்டிக் கொண்டால், புதன்கிழமையில் வேண்டிக் கொண்டால் புதனுடைய அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். புதன் என்றால் என்ன? அறிவு, அறிவு சார்ந்த விஷயங்கள், விஸ்டம்னு சொல்லுவாங்க, இன்டெலிஜென்ஸ்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். இதெல்லாம் கொடுக்கறது யார்? புதன் கிரகம்தான். ஒருத்தருக்கு புதன் உச்சமாக தனது ரெண்டு வீடு உண்டு புதனுக்கு. ஒன்று மிதுன வீடு, ஒன்று வந்து கன்னி வீடு. ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி அவர் தான், புதன் தான். புதன் உச்சம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கன்னியில். அதே கன்னியில் இருக்கக்கூடிய புதன் ஏழாம் ஸ்தானத்தை பார்த்தீங்கன்னா மீனத்தில் புதன் வந்து நீசமாகும். அப்போ புதனுக்கு அதிபதி யார்? மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணுவை வேண்டிக் கொண்டால் நமக்கு சிறப்பான ஒரு பலனை நமக்கு புதன் தருவார். லக்னத்தில் ஒரு ஜாதகத்தில் லக்னத்தில் சூரியனுடன் புதன் இருந்தால் புதன் ஆதித்ய யோகம் என்று கூறுவார்கள். புதன் ஆதித்யன்னா அவ பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு குருவாக இருக்கலாம். நல்ல ஒரு படிப்பு சொல்லிக் கொடுக்கக்கூடிய தொழிலில் இருப்பார், எழுத்தாற்றல் மிக்கவர்களாக இருப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல பேச்சாளராக இருப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கைகள் சம்பந்தமான கலை சம்பந்தமான தொழில்களில் இருப்பார்கள் புதன். அதே மாதிரி டெக்னாலஜி அப்படின்னு இப்போ வந்திருக்கக்கூடிய அந்த புது வகையான கைபேசிகள், கணினி, இது போன்ற விஷயங்கள்லாம் நமக்கு கிடைச்சதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் கிரகம்தான். இப்போ இருக்கக்கூடிய இந்த ஐடி துறை என்று சொல்வார்கள், கணினி துறை, கம்ப்யூட்டரைஸ்டுன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். இதெல்லாம் ஆளுமை கொண்டது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் தான்.
அப்போ புதனோட இது என்னென்னா அறிவும் கையும் சார்ந்த விஷயங்கள், கலைகள் சிறந்தது, பரதநாட்டியங்கள், அதுவும் ஆட்டம் பாட்டம், வரைதல், இது போன்ற கலைகளில் நுண்ணுநுட்பமாக இருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர் புதன். சரி, புதன் தான் நரம்பு மண்டலத்துக்கு அதிபதி. அப்போது ஒருத்தருக்கு நரம்பு மண்டலத்தில் நரம்பு தளர்ச்சி இது மாதிரி எல்லாம் ஏற்படுறதுன்னு பார்த்தீங்கன்னா புதன் நீசமாக இருக்கிறதுனால புதன் கெட்டு போனதுன்னா அது மாதிரியான விஷயங்கள் நடக்கும். அப்போ அவள் என்ன பண்ணணும் அப்படின்னா, புதன்கிழமையில் அருகில் இருக்கும் மகாவிஷ்ணு கோயில் சென்று அங்கே பச்சை பயிர் சாதமோ அல்லது பச்சை பயிர் சுண்டல் வேக வைத்து சுண்டல் நிவேதனம் செய்து மகாவிஷ்ணுக்கு நிவேதனம் செய்து அங்கே கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு விநியோகம் செய்து வந்தால் இந்த நரம்பு தளர்ச்சி போன்ற விஷயங்கள் அவளுக்கு விலகி போகும். ஒரு ஜாதகத்தில் புதன் நீசமாகவும், அதாவது மீனத்திலையும் சந்திரன் நீசமாகவும் போய், அதாவது விருச்சிகத்தில் நீசமாக போனால் அவளுக்கு தான் பார்த்தீங்கன்னா சுயநினைவு இல்லாமல் புத்தி பேதலிச்சு போகிறதுன்னு சொல்லுவாள். இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கக்கூடியது. அப்போது ரெண்டுமே கெட்டு போகக்கூடாது. அதனால் புதனோட அனுகிரகத்தை நாம் பெற வேண்டும் என்றால் ஒவ்வொரு புதன்கிழமையிலும் நவக்கிரகத்திலே இருக்கக்கூடிய புதனை வேண்டிக் கொண்டு பச்சை வஸ்திரம் சார்த்தி பச்சை பயிர் சாதமோ அல்லது சுண்டலோ நிவேதனம் செய்து வருபவம் கோயிலுக்கு வரக்கூடிய அன்பர்களுக்கு விநியோகம் செய்து வந்தால் எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா புத்தி சார்ந்த விஷயங்கள், கலை சார்ந்த விஷயங்கள், அரசியல் சார்ந்த விஷயங்கள், பேச்சாளர், பெரிய பேச்சாளராக இருப்பார், பெரிய ப்ரொஃபஸராக இருப்பார், படிப்பு சொல்லக்கூடிய குரு அந்தஸ்தை எல்லாம் கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். புதன் என்பது இரண்டாம் நிலை கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாள். எப்படின்னா ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை என்ற ஒரு அந்தஸ்தை பெற்ற கிரகம். அந்த கிரகம் ரொம்ப மென்மையான கிரகம். அதனால் புதன் ரொம்பவுமே ஒரு ஜாதகத்தில் முக்கியமான விஷயங்களை கொடுக்கக்கூடியது. ஆனால் புதனோட அனுகிரகத்தை நாம் பெற வேண்டும் என்றால் பெருமாளை, அதிதேவதையான பெருமாளை வேண்டிக் கொண்டு புதனோட அனுகிரகத்தை பெற வேண்டும் என்பது எல்லோரையும் நான் கேட்டுக்கொண்ட ஒரு விஷயமாகும். புதனோட காயத்ரி என்னன்னு கேட்டேன்னா, கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாது. இந்த Yogakshetra சேனல் தங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம். சந்திரசேகர் ஐயர்.